Welcome back to Neel Nila Entertainment. இளைத்தவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளு என்று சொல்வார்கள். கொள்ளில் அத்தனை அற்புதங்கள் நிறைந்திருக்கிறது. அந்த கொள்ளில் கால்சியம், மெக்னீசியம், புரதம், இரும்புச்சத்து, மாவுச்சத்து, பொட்டாசியம் போன்ற பலவித சத்துக்கள் நிறைந்துள்ளன. அந்த கொள்ளு பருப்பு குழம்பு தான் இப்போ செய்ய போகிறோம். அதுக்கு கொள்ளு பருப்பு எடுத்துக்குவோம். முதல்ல ஒரு 200 கிராம் தண்ணி ஊற்றி ஒரு 3 டைம் அலசி எடுத்துக்குவோம். கொள்ளை வந்து வறுத்து உடச்சி எடுத்துருக்காங்க. இது வீட்டிலே செஞ்சது. கல் இருக்கும், அதனால் அலசி எடுத்துக்கணும். ஒரு 2 டைம்ஸ் அலசி எடுத்துக்கினா அந்த கல் போயிடும். இந்த மாதிரி அலசி எடுத்துக்கணும். பாருங்கள், கடைசியாக அதில் கல் இருக்கும். அதுக்கு 2 தக்காளி, 15 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு. பாருங்கள், கல் இருக்குது. ஒரு தக்காளியை கட் பண்ணி அதில் சேர்த்துக்குவோம் டைரெக்டாக பருப்பில். கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம். குக்கரில் மூடி போட்டுட்டு ஒரு 5 இல்லை 6 விசில் விட்டு இறக்கிடுவோம். சின்ன வெங்காயத்தை தட்டி எடுத்துக்கணும், டேஸ்ட் நல்லா இருக்கும். கூடவே அந்த பூண்டையும் தட்டி எடுத்துக்குவோம். புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு அதை எடுத்து ஊற வச்சுருவோம் தண்ணியில். ஒரு சாம்பார் வைக்கிற பாத்திரத்தை எடுத்து 4 ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் காஞ்சதும் கடுகு 1 ஸ்பூனு, சீரகம் 1 ஸ்பூனு, 3 காஞ்ச மிளகா, கூடவே அந்த பூண்டு தட்டி வச்ச பூண்டை போட்டுக்குவோம். கொஞ்சம் பொன்னிறமாக ஆகணும் அது, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பூண்டோட ஃப்ளேவரும். பூண்டு வதக்கிடுச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். ஒரு இனுக்கு தட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். குளிர்காலத்தில் வந்து உடலை சூடாக வைத்து கொள்கிறதுக்கு இந்த கொள்ளு பருப்பு உதவுங்க. கொள்ளு அவ்வளோ சிறப்பான மருத்துவ குணங்கள் கொண்டது. நல்லா வதக்கிக்குவோம். இதை பொன்னிறமாக வதங்கணும். தக்காளி ஒன்று சேர்த்துக்குவோம், அதையும் வதக்கி எடுத்துக்குவோம். குளிர்காலத்தில் வந்து கொள்ளு பருப்பு சாப்பிட்டிங்கன்னா உடம்பு நல்லா சூடாக இருக்குங்க. பருப்பு நல்லா வெந்துச்சு பாருங்கள். இப்போ ஒரு மத்தில் இதை கடைஞ்சி எடுத்துக்குவோம். கொஞ்சம் கொரகொரப்பாகவே இருக்கட்டும், ரொம்ப நைஸாக வேண்டாம். பருப்பு இருக்கணும், அந்த மாதிரி கடைஞ்சி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், கடைஞ்சாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கொர கொரப்பாக தான் இருக்குது. கூடவே 2 ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டுக்குவோம். உங்களுக்கு காரம் வேணும்னா எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. நாங்கள் காரம் கம்மியாக வச்சுருக்கோம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் கடைஞ்சி வச்சுருக்கிற கொள்ளு பருப்பு சேர்த்துக்குவோம். தண்ணி வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மீடியமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப தண்ணி மாதிரி வைக்காதீங்க. நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டு டேஸ்ட் பார்த்துக்கலாம். உப்பு இப்போ உப்பு சேர்த்துக்குவோம். 2 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறோம் நாங்கள். நல்லா கலந்து விடணும், உப்பு கரையட்டும். இந்த கொள்ளு குழம்பு சாப்பிடும்போது ஜலதோஷம், இருமல், உடல் வலியெல்லாம் போகுங்க. ரொம்ப நல்லது. உடம்புல உள்ள கெட்ட கொழுப்புகள்லாம் கரைக்கிற சக்தி வந்து இந்த கொள்ளுக்கு இருக்குது. இப்போ அந்த புளி கரைசலை சேர்த்துக்குவோம். புளி சேர்த்தி ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும். அப்பப்போ கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். குழம்பு கெட்டியாக ஆரம்பிச்சிச்சு. இந்த சமயத்தில் தேங்காய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். அதையும் கலந்து விட்டுருவோம். தேங்காய் கலந்து ஒரு 1 or 2 minutes கொதித்தா போதும். சிறுநீரகத்தில் வந்து கற்களே வராமல் தடுக்கக்கூடிய இது இந்த கொள்ளுல இருக்குங்க. அது பாருங்கள், நல்லா குழம்பு கொதித்து இதாகிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி பயனுள்ள கொள்ளை பற்றின தகவல்களும் தெரியணுன்னா எங்கள் வீடியோ தொடர்ந்து பாருங்கள். பாருங்கள், குழம்பு கொதிச்சாச்சு. ஆஃப் பண்ணிட்டு இறக்கிடுவோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சாப்பிட்லாம் வாங்க. இது வந்து இட்லி சாதத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குது. Thanks for வாட்சிங். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம்.